அலைகடலான திரண்டு வந்து ஆர்ப்பாட்டமே இல்லாமல் இங்கு அமைதியாக அமர்ந்திருக்கும் என் ரசிக பெருமக்களே.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.
இந்தாங்கடா இந்தாங்க, கடலை உருண்டை வாங்கி சாப்பிடுங்க. காஜாபடி வாங்கி குடிச்சிட்டு இருமாதீங்க. உன் புத்தி போகாதே. ஏண்டி என் பேரனுங்க காலங்காத்தால வேலைக்கு போகும்போது பப்பரப்பான்னு வந்து நிக்கிறீங்களே, என்னடி விஷயம்? ஏ தடிச்சி, ஏய் ஏ தடிச்சி, ஒன்ன தாண்டி காலம்பரம் அவனுக்கு வேலைக்கு போகும்போது துவைக்கிற, திரும்பி வரும்போதும் துவைக்கிற, என்னடி என்ன விஷயம்? மூஞ்சி முகக்கட்டை பாரு.
ஏய் பெரிய தம்பி, எனக்கு பசிக்குதுடா.
ஏய், காலையில தானே பத்து இட்லி விட்டு அடுக்கு அடுக்கு அடுக்கு, அதுக்குள்ள பசியா?
இருக்கட்டும்டா, இது கோழி பசிடா. ராத்திரி என் கனவுல ஒரு கோழி வந்துச்சு. நெசமாதான்டா வந்து, இப்பெல்லாம் என்ன நீ மறந்துட்ட, புல்லு கீரைன்னு இறங்கிட்ட, என்னையும் சாப்பிடுன்னு ஓன்னு அழுதுச்சு. அதனாலதான் கோழி பசி.
என் கனவுல ஒரு ஆடு வந்துச்சே.
வந்துச்சா?
வந்து பேசவே இல்ல, ஒரே அழுகாச்சு. குடும்பத்தை எல்லாம் கெட்ட வார்த்தையில திட்டுது. பேசாம போய் சாப்பிட்டுருவோம்.
ஆனா
பணமெல்லாம் மனுஷனுக்கு தாண்டா, தேவர்களுக்கு எதுக்கு?
எசிக்கு ஒரு நிர்வாண டீ கொண்டாடா.
என்னங்க நிர்வாண டீயா?
அதாண்டா ஆடை இல்லாத டீ. எனக்கு தான் ஆடையே பிடிக்கிறது இல்லையே.
குடிச்சிட்டாலும்
போடா, சாப்பிடுங்க. இல்லை இசைக்கு ஹை கிளாஸ் பார்ட்டி வந்து கவனிங்கடா.
என்ன சாப்பிடுறீங்க?
என்ன இருக்கு
உங்களுக்கு? என்ன வேணுங்க? ஓஹோ, கோழி பிரியாணிங்களா? இருக்குங்க.
ரெண்டு பிளேட் ஆம்லெட், ரெண்டு பிளேட் சிக்கன், ரெண்டு பிளேட் கருவாடு,
ரெண்டு பிளேட் கொத்துக்கறி, ரெண்டு பிளேட் குஞ்சு மீன், ரெண்டு பிளேட் தயிர் சட்னி.
தயிர் சட்னி நாங்க சும்மாவே தருவோங்க.
ரெண்டு பிளேட் மூளை.
மூளை நாங்க வறுக்கிறது இல்லைங்க.
ஏன்?
எங்க முதலாளிக்கு அது இல்ல, அதனால நாங்க வறுக்கிறது இல்ல.
நிஜமான விசுவாசம்.
எல்லாம் சின்னதா இருக்கு, அட்ஜஸ்ட் பண்ணிக்கங்க. ஏய் தண்ணி கொண்டாடா.
இலையை கழுவி வை.
வயிறார சாப்பிடுங்க, அப்பதான் எங்க முதலாளி பிடிக்கும்.
சபா, நல்லா தின்னுறானுங்க. இதுதான் எனக்கு பிடிக்கும்.
வறுத்ததுங்க.
இது கடைசியா சாப்பிட்டானோ?
ஆமா.
இல்ல எசக்கி, இஞ்சி துகையில போடுறா, நல்லா செரிக்கட்டும். மாமியார் கோலா உருண்டைய போடுறா, திங்கட்டும். போகும்போது ரெண்டு மிளகாய சுத்தி போடுறா, திஷ்டி போட்டுற போகுது. முன்னூறு நானூறு ரூபாய்க்கு தின்னு இருப்பானுங்க போலுக்கு. நல்ல வேட்டை.
சாப்பிடும் போது பேசாதையா, கபத தசை பீச்சு.
வயிறு நிறைய சாப்பிட்டோம். அடுத்தது என்ன செய்யறது?
கை கழுவ வேண்டியதுதான்.
கை கழுவுறது இருக்கட்டும், காசு.
சாப்பிடும் போதே யோசிக்கல, கை கழுவும் போது ஏன் யோசிக்கணும்?
தம்பிகளா, என்ன யோசிக்கிறீங்க?
ஐயா
அது அங்க இருக்குது, பில்லை இங்க கொண்டு வந்து கொடுங்க. நல்ல பசங்க, நல்ல தின்னதானுங்க.
வாந்தி வர மாதிரி இருக்குல்ல.
என்னடா
முன்னூத்தி ஒரு ரூபா பில் ஆச்சுங்க.
இல்லன்னா
இல்லைன்னா நீங்க சாப்பிட்டதுக்கு தாங்க.
சரிங்கண்ணா.
சார், நான் கொடுக்குறேன் சார்.
இல்ல சார், நான் கொடுக்குறேன்.
இல்ல சார், நான் கொடுக்குறேன் சார்.
இல்ல இப்ப சொல்றது விளையாடுறீங்க, நான் கொடுக்குறேன்.
இல்ல சார், நான் கொடுக்குறேன்.
ஐயோ,
யாராவது ஒருத்தர் கொடுங்க
நான் கொடுக்குறேன் ஐயா.
நான் கொடுக்குறேங்கிற. அப்புறம் ஆச்சுக்கணியா ஆச்சுக்கணியா?
சார். யாராவது ஒருத்தர் பில்லுக்கு பணம் கொடுங்க சார்.
அவங்ககிட்டே வாங்க,
அவங்கிட்டே வாங்கு.
அவங்ககிட்டே வாங்க சார்.
அடி வாங்கினால அவங்கிட்ட வாங்கு.
குடுறா, நீ தான் அடிச்சு குடுறா, நீ
என்னடா நீ கூட
கொடுங்க சார்.
குடுறாங்க.
தம்பி தம்பி தம்பி, முருகையா, உணர்ச்சி வசப்படாதீங்க, ரொம்ப ஓவர் ஆயிட்டீங்க தம்பி.
என்ன தைரியம் இருந்தா இவன் பில்லு கொடுப்பாங்கடா.
என்ன தைரியம் இருந்தா இவன் பில்லு கொடுப்பேன் சார்.
ஐயா, நீங்க ரெண்டு பேருமே பில்லு கொடுக்க வேண்டாம், நான் கொடுக்கிறேன் உங்களுக்கு பில்லு. இந்தாங்க, ஆளுக்கு ஐம்பது ரூபா. ஐயா, தயவு செய்து நீங்க இந்த பக்கமே வந்துடாதீங்க, உங்களுக்கு கோடி புண்ணியம் உண்டுயா.
இப்படின்னு தெரிஞ்சிருந்தா நாங்க சண்டையே.
நல்லா இருப்பீங்க.
ஓய் பம்படி எந்திரி.
என்னடா சின்ன தம்பி, உனக்கும் பேனு பாக்கணுமா என்ன?
அதை விட முக்கியமான விஷயம்
என்ன என்ன விஷயம்?
சொல்லட்டா?
ஆத்தா, இந்த மாமா மகளை கூட்டிட்டு வராருன்னு சொன்னேன்ல, அது ஒரே சேரும் சேகரியமா இருக்கு.
ஆமா, ஆ
ஒரு இரண்டு லோடு ஆற்று மணல்கள் அடித்தால் அப்படி அப்படி லெவல் பண்ணிடலாம்.
ஆ
அதான்
ஒரு இருநூறு ரூபாய் பணம் கூட.
எது இருநூறு ரூபாயா? எதுக்குடா இருநூறு ரூபாய்? ஓட்டு போடுங்க ரோடு போடுறேன்னு சொன்னா பாத்தியா, அவங்கிட்ட போய் கேளு. அதெல்லாம் என்னால முடியாது.
அவங்க எல்லாம் சீசனை கூட்டிக்கு போயிட்டாங்க ஆத்தா.
அதுக்கு நான் என்னடா பண்ண முடியும்? நான் என்ன பண்ண முடியும்? பாளையத்துல போய் புட்டு வித்து பீடி சிகரெட் எல்லாம் வித்து சம்பாரிச்சு வச்சிருக்கேன். ஆ, அதெல்லாம் நான் தர மாட்டேன். அட போங்கடா.
நமக்குன்னு ஒரு கௌரவம் இருக்குல்ல, இருநூறு ரூபாய் தானே கேக்குறோம்.
எனக்கு கவர்த்தெல்லாம் இருக்கு. உன் மாமா மக அவதான் இங்க வந்து இருக்கிறதா இருந்தா இருக்கட்டும், இல்லாட்டா அவ வேலையை பார்த்துட்டு போகட்டும். இருநூறு ரூபாய் சும்மாவா? அட போங்கடா, வேலையை பார்த்துக்கிட்டு இவனுங்களா. இருநூறு ரூபாயா? இருநூறு ரூபாய்.
கிளவி செத்து போயிடுச்சுன்னு சொல்லி இருநூறு ரூபாய் அட்வான்ஸ் வாங்கி.
ஆஹா, ஏற்கனவே அதை சொல்லி ஐநூறு ரூபாய் அட்வான்ஸ் வாங்கிட்டேன்.
யா சின்ன தம்பி, மண்ண குழந்தை மேலேயே போடுற.
ஏ பம்படி மாசு, இன்னும் ரெண்டு நாள் டைம் தான் இருக்கு. அதுக்குள்ள என்ன லவ் பண்ணிக்க, இல்ல அவ வந்துருவா.
நான் குண்டு ஒண்ணு இல்லடா அவள.
ஏய்
நமக்கு ரெண்டு நாள் தான் டைம், முயற்சி பண்ணிக்க. கட வீதி கலகலக்கும் என் அத்தை மக அவ நடந்து வந்தா.
அட பஸ் ஸ்டாண்டு பளபளக்கு என் அத்தை மக அவ நடந்து வந்தா.
தொட பக்கட்டா பிஞ்சு போகும். இப்படி செலவு பண்ணலாம், இப்படி செலவு பண்ணலாம்.
ஏண்டி இன்னைக்கு வெள்ளிக்கிழமையாச்சே, கொட்டாயில புது படம் போட்டுக்கிறானா?
அந்த நாசமா போனாய் பழைய படத்தையே தான் போட்டு வச்சிருக்கிற.
ஏமா நின்னுட்டீங்க?
இன்னைக்கு வெள்ளிக்கிழமை தானே?
ஆமா. ஏ
போலாமே. கவிதா எப்படி போயிடலாமே?
ஏ இந்த பக்கம் தானே நம்ம வீட்டுக்கு போனோம்.
இதுதான் ஷார்ட்கட்.
உங்க ஊர்ல இருக்கிறதே மூணு வீதி, அதுல என்ன ஷார்ட்கட்?
வெள்ளிக்கிழமை ஆனாலே எனக்கு விட விடக்கும். வா இப்படி போயிடலாம் வா.
என்ன மாமா அவசரம்?
ஒண்ணும் இல்ல, எனக்கு வயிறு ஒரு மாதிரியா இருக்கு. வா இப்படி போலாமே. ஓ மெதுவா
அந்த கையை கொடுங்க மாமா.
இங்க உட்காரு, நான் கூட்டிட்டு போறேன். அங்க உட்காராத, அழுக்கு. இங்க உட்காரு.
என்ன தம்பி, எனக்கு சத்தியமா அவளை உன் கூட அனுப்பணும்னு ஆசையா இருக்கு.
என்ன பெருசு?
ஆனா டயர்ல காத்து கம்மியா இருக்குப்பா, ரிம்படிக்குமே.
உட்கார வச்சு சைக்கிளோட தூக்கிட்டு போவேண்டா.
டேய் பெரிய தம்பி, டேய் சின்ன தம்பி, கையில கறி துண்டு போட்டீங்களாடா?
இல்ல
இருடா வர்றேன்.
கவிதா, அடே இந்தாடா, இல்லத்தா, நீங்க பலகாரத்தை எடுத்துட்டு சுடுகாட்டு வழியா போவீங்க, அந்த வாசத்தை புடிச்சுக்கிட்டு பேய் பிசாசெல்லாம் கூடவே வரும்.
ஐயே, இதையுமா சாப்பிடுவாங்க?
அதுக்காகத்தான் இது. ஆ, போங்க போங்க போங்க
பேய் வர்றது என்ன கூடவே இருக்கு.
ஏன் குண்டு ஒண்ணு நீயே திட்டிக்கிற?
போங்கடா. அடே நில்லுங்கடா. என்னடா இது, இவ்வளவு பலகாரம் எல்லாம் பண்ணீங்க, இந்த பொண்ணு தலையில ஒரு பூ வாங்கி வைக்க கூடாதாடா?
பூ வெற்றியோடு திரும்பி வருகிறேன்.
ஏண்டா எட்டடா ஒரு ரூபாய்க்கெல்லாம் ததியனத்தம் போடுவ, நூறு இருநூறு அள்ளி வீசுறியே, ஏண்டா என்ன மல்ல மாதிரி தரம் பண்ற திருட்டு நாயே, சொல்லுடா.
நாளைக்கு நீ செத்து போயிட்டேன்னா பெரிய பையன் நான் தான் உனக்கு கொல்லி வைக்கணும். சும்மா நாயகின்னு பேசுற. காசை கொண்டு வந்து கொடுத்தா கப்புன்னு வாங்கி சுருக்கு பையில முடிஞ்சு வைப்பியா? அதை விட்டு போட்டு கணக்கு கேட்கிறேன். கணக்கு கேட்டு ஒரு கட்சியே கந்தரவாளமா இருக்கு, ஞாபகம் வச்சுக்க.